இறையேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தை இன்று துவங்குகிறோம். இறைவனுடைய அருளை, மன்னிப்பை, கருணையை நாம் அதிகமாக உணர நாம் இறைவனை நோக்கி வருகின்றோம். எனவேதான் தவக்காலத்தை அருளின் காலம், இரக்கத்தின் காலம், மன்னிப்பின் காலம் என்று பொருள் கொள்கிறோம். ஆனால் இறைவனுடைய படைப்பில் அனைத்து நேரங்களும் அனைத்து காலங்களும் மன்னிப்பு நேரம்தான், இறையிறக்கத்தின் நேரம்தான், அருளின் நேரம்தான். இன்றைய நாளிலே திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றை ஜெபிக்கின்றோம். தாவீது அரசர் பத்சேபாவிடம் முறை தவறி நடப்பதும் அவருடைய கணவர் உரியாவை கொல்வதும் நாம் அறிந்ததே. இதனை நாத்தான் வெளிப்படுத்த தன்னுடைய பாவத்தை, குற்றத்தை, தான் செய்த மிகப்பெரிய அந்த தவற்றை உணர்ந்து கதறி இறைவனிடம் கண்ணீர் வடித்து மனமுருகி பாடிய ஒரு அருமையான திருப்பாடல்தான் இன்றைய நாளிலே நாம் ஜெபிக்கின்றோம். கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். பேரன்பு என்பது திருப்பாடல்களில் மட்டும் நூற்றி இருபத்தி எட்டு முறை வருகிறது. இந்த பேரன்பு என்பது உடன்படிக்கை அன்பை வெளிப்படுத்துகிறது. ஆண்டவரே, உமது பிரமாணிக்கத்தின் பொருட்டு என் மீது இரங்கும், என் பாவங்களை மன்னியும் என்று இதோ ஆசிரியர் ஜெபிக்கின்றார். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும், என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும், என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். இந்த இறை வாக்கியங்களில் நாம் கவனிக்கின்றோம், துடைத்தருளும், கழுவியருளும், தூய்மைப்படுத்தியருளும் அனைத்தும் புனிதப்படுத்துதலையும் தூய்மையாக்குவதையும் குறிக்கிறது. அதாவது பாவத்திலிருந்து, குற்றப்பழி உணர்விலிருந்து, தான் செய்த தவறிலிருந்து முழுமையாக தூய்மையாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஆசிரியர் இவ்வாறு ஜெபிக்கின்றார். என் குற்றங்களை நான் உணர்கிறேன், என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கிறது. நாம் செய்த பாவத்தை, குற்றத்தை இறைவனிடமிருந்தும் மனசாட்சியிடமிருந்தும் மறைக்கவே முடியாது. அது மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. எனவேதான் ஆசிரியர் அருமையாக ஜெபிக்கின்றார். நான் செய்த பாவங்கள் இதோ என் கண்முன்னே இருக்கின்றது, அதற்காய் வருந்துகிறேன். நான் மன்னிப்பு பெறாதவரை அது என்னை அழுத்தி கொண்டே இருக்கும் என்று ஜெபிக்கின்றார். ஈசோ புல்லினால் என்னை கழுவியருளும், நான் தூய்மையாவேன். என்னை கழுவியருளும், உறைபனியிலும் வெண்மையாவேன். ஈசோ புல் பாறை சுவர்களில் பாறைகளுக்கிடையே கொத்து கொத்தாக படர்ந்து வளரும் ஒரு வகை புல். துவக்கத்தில் கதவு தாழ்வாரங்களை புனிதப்படுத்த பயன்படுத்தப்பட்டது. பிறகு தொழுநோயாளர்களை சுத்தப்படுத்தவும், மீண்டுமாய் இதோ பிணங்களை தொட்டவர்கள் அவர்களை சுத்தப்படுத்தவும் இந்த ஈசோப்புல் பயன்படுத்தப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலும் கூட ஆண்டவரே ஈசோ புல்லினால் எங்கள் குற்றங்களை எங்களை கழுவியருளும் தூய்மையாக்கும் என்று பாடுகிறோம். தாவீது அரசர் செய்த பாவத்தின் கொடுமை, அதனை உணர்ந்து இதோ தன்னையே தாழ்த்தி ஈசோ புல்லினால் குணப்படுத்தும் தூய்மையாக்கும் என்று ஒரு உருவமாக ஜெபிப்பது தன்னையே ஆண்டவர் முன் தாழ்த்துவதை நமக்கு உணர்த்துகிறது. நீர் நொறுக்கிய என் எலும்புகள் களி கூர்வனவாக. நீர் நொறுக்கிய என் எலும்புகள் என்பது பாவத்தை, குற்றத்தை உணர்த்துகிறது. அதனால் விளையும் தீமையையும் உணர்த்துகிறது. அதிலிருந்து நீர் விடுவித்திருக்கிறீர், எனவே நன்றி செலுத்துகிறேன். எலும்புகள் என்பது மனித ஆளுமையையும் குறிக்கும் என்கிறார்கள். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள் உருவாக்கும். அதாவது வல்லமையுள்ள இதயத்தை, பாவம் நீக்கிய அந்த நிலையை எமக்கு தாரும் என்று ஜெபிக்கின்றார். கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. இந்த வரிகள் பாவம் நீங்கி கடவுளோடு இணைந்த வாழ்க்கை குறிக்கிறது. அத்தகைய குற்றமுணர்ந்த நெஞ்சை, பாவத்தை அறிவிக்கின்ற நெஞ்சத்தை, தன்னுடைய தவறுகளை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த இதயத்தை காணிக்கையாக தருவதாக சொல்லுகிறார். இதைவிட இறைவனுக்கு ஏற்ற காணிக்கை மேலானது இருக்க முடியாது. அப்பொழுது எரிபலி, முழு எரிபலியிலும் முறையான பலிகளை விரும்புகிறீர். எரிபலி என்றாலும் முழு எரிபலி என்றாலும் ஒன்றுதான். அனைத்தும் கடவுளுக்காக எரித்து அனைத்தும் கடவுளுக்கு முழுமையாக காணிக்கை அளிப்பதைத்தான் இது குறிக்கிறது. அற்புதமான உணர்வுகளை, உள்ளத்து குமரல்களை, நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்ற பாடல் இதோ. தவறை ஏற்று அதற்கு கண்ணீர் சிந்தி கடவுளிடம் மன்னிப்பு கேட்கும் பொழுது தூய்மையான இதயத்தை, புதிய ஆவியை, புதிய ஆற்றலை இறைவன் நமக்கு வழங்குவார். அதற்காய் ஜெபிப்போம். ஆண்டவரே, உமது பேரன்பிற்கேற்ப நன்றி கூறுகிறோம். உமது பேரன்பின் பொருட்டு எங்கள் மேல் இரக்கம் வையும். உமது இரக்கத்திற்கேற்ப எங்கள் குற்றங்களை துடைத்து எங்களை தூய்மைப்படுத்தும். எங்கள் குற்றங்களை, பாவங்களை ஏற்றுக்கொள்ளுகிற நொறுங்கிய நெஞ்சத்தை கொடுத்தருளும். அந்த தாழ்வுற்று நொறுங்கிய நெஞ்சத்தை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்று எங்களை ஆசீர்வதித்து இறையிறக்கத்தின் காலம், மன்னிப்பின் காலம், அருளின் காலம், இதனை நல்ல முறையில் பயன்படுத்த வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.